வணக்கம். பொங்கல் பற்றி ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. ஆமாங்க, tamilnadu அரசு அறிவிச்சிருக்கிற 3000 ரூபாயை எப்படி ஈஸியாக வாங்க போகிறோம், அதை தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஓகே, இந்த 3000 ரூபாய் மட்டும் இல்லைங்க, அது கூட 12 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் வேட்டி சேலைன்னு அனைத்துமே தரப்போகிறாங்க. முதல்ல 3000 ரூபாய் மற்றும் பொங்கல் வைக்க தேவையான பச்சை அரிசி, முந்திரி, ஏலக்காய், பாதாம், திராட்சை அப்படின்னு முக்கியமான ஒரு 12 வகையான பொருட்கள் அவங்க தரப்போகிறாங்க. இந்த பொருட்களை எப்படி எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வரிசையிலும் நிற்காமல் வாங்குறது, அதுக்கு தான் அரசாங்கம் ஒரு சூப்பரான முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் டோக்கன் முறை. ஓகேவா? ரேஷன் கடையில் போய் நீங்கள் மணிக்கணக்காக நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஈஸியாக நம்ம அதை வாங்கலாம். உங்களுக்குன்னு குறிப்பிட்ட டேட்டு நேரம் கொடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் போனால் போதும், கூட்டமே இருக்காது, நெரிசலும் அங்கே இருக்காது. நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்கள் பொருட்களை வாங்கிட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடலாம். அதுக்கு நீங்கள் முக்கியமாக ஒரு 4 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல்ல ரேஷன் கடை ஊழியர்களுக்கு டோக்கன் உங்கள் வீட்டிற்கே வந்து கொடுப்பாங்க, கண்டிப்பாக அதை வாங்கி வச்சுக்கோங்க. இரண்டாவதாக டோக்கனில் உள்ள தேதி மற்றும் நேரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. மூணாவதாக குறிப்பிட்ட நாளில் ரேஷன் கடைக்கு போயிட்டு பரிசு பொருட்களை வாங்குங்க. நாலாவதாக உங்கள் பரிசு பொருட்களையும் பணத்தையும் வாங்கிட்டு வாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, டோக்கனில் இருக்கிற தேதி நேரம் மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் சீக்கிரம் போயிட்டு வாங்கினீங்கன்னா, அந்த டேட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய அந்த பரிசு தொகை அனைத்துமே கண்டிப்பாக வந்துடும். இப்போது இந்த விஷயத்திலேயே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போ டோக்கன் தராங்க அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஜனவரி 5ஆம் தேதியில் இருந்து 8ஆம் தேதி வரை டோக்கன்கள் வீடு வீடாக வந்து ரேஷன் கடை ஊழியர்களே வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி 8ஆம் தேதியில் இருந்து 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாகிய 3000 ரூபாய் ரொக்க காசும் 12 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் பொங்கல் திருவிழாவாக சிறப்பாக கொண்டாட புத்தாடை, வேட்டி, சேலையும் கொடுப்பாங்க. அனைவருக்கும் உங்கள் பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அந்தந்த டோக்கன் அந்தந்த நேரத்தில் தான் நீங்கள் வாங்கணும். வாங்கிட்டு அந்த நேரத்தையும் அந்த தேதியும் மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த டேட்டும் அந்த நேரமும் மீண்டும் வராது. அவங்க காசும் தரமாட்டாங்க. அதற்கான நீங்கள் சண்டையிடுவதோ வேறு எந்த விதமான பண்ணுறதோ அங்கே சரியாக இருக்காது. அதனால் பக்கத்து வீட்டில் டோக்கன் கொடுத்தாங்கன்னா நீங்களும் அந்த டோக்கன் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க.